அமெரிக்காவின் கலிஃபோர்னியா மாநிலத்தின் சான்ஃபிரான்சிஸ்கோ நகரத்தின் வானுயர கட்டிடங்களின் அழகிய பகல் காட்சிகள்.
எங்கேயும் நிற்கிறப்ப ஓ சவாரி வரும்டா.
ஆன் பண்ணியிருப்பாப்ல.
ம் தீபாவளி போகணுமா?
சான்ஃபிரான்சிஸ்கோ மாநகரம் மக்கள் தொகை கணக்கின்படி அமெரிக்காவின் கலிஃபோர்னியா மாநிலத்தின் இரண்டாவது பெரிய நகரமும் அமெரிக்காவின் பதினேழாவது பெரிய நகரமும் ஆகும்.
தீபாவளி போகணுமா? லைவ் இல்லை, தீபாவளி ஏன்னா ஏன்னா ஃபோட்டோ ஃபோன் எடுத்துக்கவே மாட்டேன் நான். இல்லைன்னா ஃபோனை வச்சு இப்போ ஃபுல்லாக சார்ஜ் இருக்கு எனக்கு.
சான்ஃபிரான்சிஸ்கோ அதிகாரப்பூர்வமாக சான்ஃபிரான்சிஸ்கோ நகரம் மற்றும் மாவட்டம் என அழைக்கப்படுகிறது. இது வடக்கு கலிஃபோர்னியாவின் வணிக, நிதி மற்றும் கலாச்சார மையமாகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கின்படி அதன் மக்கள் தொகை எட்டு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி இருபத்தாறு ஆகும். மூணு லட்சத்திற்கும் மேற்பட்ட குடியிருப்பாளர்களை கொண்ட அமெரிக்க நகரங்களில் சான்ஃபிரான்சிஸ்கோ மக்கள் தொகை அடர்த்தியால் இரண்டாவது இடத்திலும் தனிநபர் வருமானத்தால் முதலாவதாகவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு நிலவரப்படி மொத்த வருமானத்தால் ஆறாவது இடத்திலும் உள்ளது.
சரி, ஒரு லொக்கேஷன்
அதன் எல்லைகள் எவ்வாறு வரையறுக்கப்படுகின்றன என்பதை பொறுத்து பரந்த சான்ஃபிரான்சிஸ்கோ பெருநகரப் பகுதி அல்லது சான்ஃபிரான்சிஸ்கோ விரிகுடா பகுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு நிலவரப்படி நாலு புள்ளி ஆறு டு ஒம்பது புள்ளி ரெண்டு மில்லியன் குடியிருப்பாளர்களை கொண்டுள்ளது.
போதாப்லையா?
இது நாட்டின் பதிமூணு முதல் அஞ்சாவது அதிக மக்கள் தொகை கொண்ட நகர்ப்புற பகுதியாகும்.